தமிழ்நாட்டில் எல்லாமே அரசியல். கரூரில் விஜயை பார்க்க வந்து 41 பேர் செத்ததில் கூட தவெக தலைவர் விஜயில இருந்து எதிர்க்கட்சிகள் இருக்கிற தலைவர்கள் வரை எல்லாருமே பக்காவாக தேர்தல் அரசியல் பண்ணுறாங்க. வீடியோவில் இப்போ உருகி உருகி பேசின vijay ஒரு இடத்துல கூட கரூர் நிகழ்ச்சிக்கு தான் லேட்டாக வந்ததை குறிப்பிடவே இல்லை. ஆனால் வழக்கம் போல் சாவு சம்பவத்திலையும் சிஎம் ஸ்டாலினை வம்புக்கு இழுத்திருக்காரு. சரி, உங்களுக்கு ஆளுங்கட்சி மேலே, கரூரில் இருக்கிற அந்த கட்சியோட ஆளுமை மேலே இப்படி ஒரு சந்தேகத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு உண்மை வெளிவரும்னு சொல்கிறீங்கல்ல, இதை ஏன் முன்கூட்டியே உங்களால் ஸ்மெல் பண்ண முடியலை? தவறு என் மேலே இல்லைன்னு உதறிட்டு போகிறது எல்லாம் தப்பிக்கிற அரசியல். அது மனசாட்சி உள்ள எல்லாருக்குமே தெரியும். விஜய்க்கு நல்லவருங்கிற இமேஜ் தமிழ்நாட்டில் அதிகமாகவே இருக்குது. அவர் போய் எஸ்கேப் பாலிட்டிக்ஸ் பண்ணலாமா? திமுகவை அறவே பிடிக்காத ஒரு பெருங்கூட்டம் தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் காலத்தில் இருந்தே இருக்குது. அதனால் அதுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் திமுக தான் காரணம்னு உண்மையோ பொய்யோ சந்தேகமோ வதந்தியோ மனசில் உள்ள குப்பையை பொது வெளியில் கொட்டிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. மாநிலமோ தேசியமோ எல்லா அரசியல் கட்சிகளோட மனநிலையும் வெவ்வேறு தினுசாக இருக்கும்போது 41 பேர் இறந்த சம்பவத்தில் எங்களை என்னன்னாலும் கேள்வி கேளுங்கன்னு அடிஷனல் சீஃப் செக்ரட்டரியும் ஏடிஜிபியும் ப்ரெஸ் மீட் வச்சு இன்ச் பை இன்ச்சாக விளக்கம் தந்திருக்காங்க. vijay கலந்துக்கிற நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து அசம்பாவிதங்கள் நடந்துக்கிட்டே வர்றதை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. பிரச்சனை வரும்போது தெரிஞ்ச உடனே ஒரு கட்சித் தலைவர் கலந்துக்கிற நிகழ்ச்சியை அப்படியெல்லாம் காவல்துறையால் ரத்து பண்ண முடியாதுங்கிற யதார்த்தத்தை சொல்கிறாங்க. ஒரு கட்சி நிகழ்ச்சியில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா அந்த கட்சியும் வாலண்டியர்ஸ் வச்சு கூட்டத்தை சமாளிக்கிறது பொதுவான நடைமுறையாக இருந்துட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. vijay கட்சியில் அந்த மாதிரி கூட்டத்தை ஒழுங்குபடுத்துகிற வேலையை யாரும் சரியாக பார்த்த மாதிரி தெரியலன்னு சொல்கிறாங்க. வெறும் ரசிகர் கூட்டத்தை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணுற விஜயால் தவெக நிர்வாகிகளால் ஏன் வாலண்டியர்ஸ் போட முடியலன்னு கேள்வி கேட்குறாங்க. அப்புறம் ஒன்று, சோசியல் மீடியாவுக்கு கருத்து சொல்ல சுதந்திரம் இருக்குது, ஆனால் தவறான கருத்துக்களை பரப்புனா நடவடிக்கை கடுமையாக இருக்கும்னு எச்சரிக்கவும் செய்கிறாங்க. வாங்க ப்ரெஸ் மீட்டுக்குள்ளே போவோம், நீங்களும் கேளுங்க, ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க.
Madam, vijay வந்து
ஏற்கனவே பல மாவட்டங்கள்ல விஜயோட வேட்பட்டிருக்காரு. ஆனா கரூர்ல மட்டும்தான் பிரச்சனை நடந்திருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க.
ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு தவெகவுடைய வழக்கறிஞர் வச்சிருக்காரு.
இப்போ கரூர்ல மட்டும்தான்
மேடம், vijay வந்து டைரக்டா இப்ப சொல்லிட்டாரு.
அதுல என்ன அவர் சொல்றாருன்னா, வந்த உடல்கள் வந்து
நீங்க சோசியல் சார் ஒரு நிமிஷம். vijay வந்து டைரக்டா சொல்றாரு, இதுக்கு முன்னாடி நடந்த இடத்துல இந்த இன்சிடென்ட் நடக்கல, ஒண்ணு கரூர்ல மட்டும் இப்படி நடந்திருக்கு, ரெண்டாவது இதுல என்ன நடந்திருக்குன்றது எல்லா பப்ளிக்கும் தெரியும் சொல்லி டைரக்டா கவர்மெண்ட்டை வந்து அக்யூஸ் பண்றாரு. இதுக்கு உங்களோட ஒப்பீனியன் என்ன?
கவர்மெண்ட் வந்து உடனே வந்து ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜ் தலைமையில் ஒரு one man commission of என்கொயரியில் உடனே ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நம்மளுடைய ரிட்டையர்ட் நீதியரசர் அருணா ஜெகதீசன் மேடம் தான் அந்த கமிஷன் ஹெட் பண்ணுறாங்க. அவங்க அடுத்த நாளே போய் அவங்களோட என்கொயரி ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸ் சைட்லேயும் வந்து ஒரு சீனியர் ஏடிஎஸ்பியை போட்டு என்கொயரி ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கு. Plus government has immediately formed one man commission for enquiry. So அது நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தான் தெளிவாக தெரியும்.
நீங்க சொல்றது ஆஃப்டர் that ஆஃப்டர் that அவர் சொல்றது இன்சிடென்ட்க்கு சொல்றாரு,
கரூர்ல தான்.
ஒரு ஒருத்தரா கேளுங்க.
இன்சிடென்ட் சொல்றாரு. ஆஃப்டர் that நீங்க சொல்றீங்க அவர் இன்சிடென்ட்டே அது கவர்மெண்ட் அக்யூஸ் பண்றாரு சொல்றாங்க.
இல்லை, இன்வெஸ்டிகேஷன் பண்ண வெளியே வந்ததுக்கப்புறம் தெரியும், இப்போ தெரியாது நமக்கு.
நீங்க after that okay madam, responsibility கவர்மெண்ட்டுக்கு எப்படி இருக்கு மேடம் இதுல?
investigation முடியட்டும், அப்புறம் தெரியும்.
இப்போ நீங்க வந்து மிஸ்டேக் வந்து நீங்க என்கொயரிக்கு அடுத்து சொல்லலாம், பட் ரெஸ்பான்சிபிலிட்டி பப்ளிக் லைஃப் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி கவர்மெண்ட்டுக்கு இருக்கா இல்லையா மேடம்?
இல்லை, அதுக்காக தான் எல்லாம் ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஒரு சின்ன இல்லை
சொல்லு.
சிசிடிவில எதுவும் ரெக்கார்ட் பண்ணிருக்கோமா?
இல்லை
சிசிடிவி
இல்லை, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு,
ஒரு நிமிஷம். இதுக்கு முன்னாடி நடந்த சில இடங்கள்ல சில சம்பவங்கள் நடந்திருக்குது. உதாரணமாக நீங்கள் நாமக்கல் அன்று அதே தினம் நடந்த நீங்கள் இன்சிடென்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல 34 பேர் ஹாஸ்பிட்டலைஸ்ட். அது ஹீட் ஸ்ட்ரோக்னால. அதில் 4 ஆஃப் them unconscious. அவங்கள ட்ரீட் பண்ணி திருப்பி அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. இது ஒரு இன்சிடென்ட். இதெல்லாம் விட ரொம்ப எலாபரேட்டாக அரேஞ்ச் பண்ணி ரொம்ப அவங்களே ரொம்ப பெரிய ஸ்கேலில் பண்ணது வந்து மதுரை மாநாடு நடந்தது. அது நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய பேர். மதுரை மாநாடுல நிறைய ஸ்பெஷல் மெஷர்ஸ்லாம் எடுத்திருந்தாங்க. விக்கிரவாண்டியை விட ரொம்ப சிறப்பான ஸ்பெஷல்ஸ்லாம் எடுத்து பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் கூட அந்த ஃப்ரண்ட்ல இருந்த ஸ்டெரைல் ஏரியாவை பிரீச் பண்ணி நூறுக்கணக்கான இளைஞர்கள் வந்து அதை தாண்டி போகும்போது 2 எஸ்பி போய் ஸ்ட்ரென்த்தோட போய் அவங்கள சேஸ் பண்ணி லத்தி சார்ஜ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை அங்கே நடந்தது. அது போக ஒரு சில ரோடு ஆக்சிடென்ட்ஸ் நிறைய வந்துட்டு போகும்போது சமயத்தில் நடந்த ரோடு ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அது போக அந்த ஈவெண்ட் நடக்கும்போது விழுப்புரத்தில் ஒரு இன்சிடென்ட் நடந்தது, மதுரையில் 2, இப்போ கரூரில் வினோ 41 நடந்திருக்குது. இது போக இன்ஜுரி ஆனது விழுப்புரத்தில் 42 இன்ஜுரிஸ், மதுரையில் 14, திருச்சியில் 12, அரியலூரில் 6, திருவாரூரில் 17, நாகப்பட்டினத்தில் 5, நாமக்கல்ல 35, கரூரில் 116.
சார், கரூர் இல்லாம மத்த கேஷுவாலிட்டிஸ், மத்த
அது விழுப்புரம் ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் நடக்கும்போது விக்கிரவாண்டியில் 1, மதுரையில் 2, கரூரில்.
இல்லை சார், இப்போ திருச்சி பெரம்பலூர் தான் வந்து ஃபர்ஸ்ட். திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் முதல் முறையாக வந்துட்டு அவர் பிரச்சாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்றாரு. அப்போ வந்து திருச்சிலையும் அரியலூர்லையும் பிரச்சாரத்தை முடிச்சிடுறாரு. பெரம்பலூர்ல போகும்போது ஓவர் க்ரௌடுன்னு சொல்லி போலீஸ் வந்து ஸ்டாப் பண்ணி வெளியே அனுப்பிடுறாங்க. இப்போ இங்கேயுமே அதே பிரச்சனை தான். நாமக்கல்ல முடிச்சுட்டு அவர் கரூர் வரும்போது ஓவர் க்ரௌடுன்னு சொல்லி போலீஸ் ஏன் வந்து
இல்லை இல்லை, பெரம்பலூர் ரீசன் வந்து நைட்டு 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அது ஒரு ரீசன். அதான் ரீசன், அதான் ஸ்டாப் பண்ண
ஓகே, அதனால தான் ஸ்டாப் பண்ணி.
சார், இப்போ என்னன்னா இதே 2025 ஜனவரி மாதம் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்து ஏடிஎம்கே சார்பில் லெட்டர் கொடுக்குறாங்க, இந்த வேலுசாமிபுரத்துக்கு வேணும்னு சொல்லி கூட்டம் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லி அனுமதி மறுக்கப்படு.
முடிச்சிடணும்.
அதே ஏன் தாவேக்காக அனுமதி மறுக்கப்படல?
சொல்கிறேன். ஓகே, கரூர் அந்த லோக்கலில் உள்ள அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படின்னா, லோக்கல் பார்ட்டி பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி இருந்தது அந்த ரோடை ஒரு சைடு பிளாக் பண்ணி கொடுப்பாங்க. அந்த பர்டிகுலர் ஈவெண்ட்டுக்கு அந்த கட்சியிலேருந்து கேட்டது வந்து 2 சைடும் பிளாக் பண்ணி கேட்டுருக்காங்க. அதை ரெஃப்யூஸ் பண்ணியிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனில். அதனால அவங்க ஹைகோர்ட் போனாங்க அந்த இஷ்யூ பொறுத்த வரைக்கும்.
இதுக்குமே ரெண்டு ரோடு, ரெண்டு ரோடு தான் சார் பிளாக் பண்ணாங்க,
இல்லை, அதாவது ஸ்டேட் லீடர் வரும்போது பெரிய மாஸ் கண்டிப்பாக கொடுக்குறாங்க. இப்போ நம்ம ஏடிஎம்கே கொடுத்தோம்ல, ஏடிஎம்கே கொடுத்தாங்கல்ல, அவங்க லோக்கல்ல வந்து ஜனவரியில் மறுத்த காரணம் அது வந்து லோக்கல் பொலிட்டிக்கல் ஈவெண்ட் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த நகரத்தில் உள்ள பொலிட்டிக்கல் ஈவெண்ட் நடக்கும் பொழுது அந்த ரோட்ல ஒரு பகுதியை மட்டும் பிரித்து கொடுப்பாங்க போல் இருக்குது.
கொடுத்தாங்க சார். அந்த ஜனவரியில் நம்ம மறுத்த மாதிரி ஏன் இப்போ மறுக்கல?
அது அவங்க 2 சைடும் எங்களுக்கு வேணும்னு கேட்டிருக்காங்க, அதை ரெஃப்யூஸ் பண்ணிருக்காங்க.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம். இல்லை இல்லை, ஒரே ஒரே நிமிஷம் please.
Not now, not anymore.
இல்லை, இல்லை, ஒன் செகண்ட்.
March 2025.
March 2025ல் sub collector தலைமையில் அங்கே ஒரு ஆல் பார்ட்டி மீட்டிங் போட்டு தான் வந்து எந்தெந்த லொக்கேஷன்ஸ் எல்லாம் சேஃப் அண்ட் ப்ரொடெக்டட் ஏரியாவாக டிக்ளேர் பண்ணலாம் இந்த மாதிரி மீட்டிங் முடிவு பண்ணி அப்போ வந்து சில இடங்கள்லாம் சூஸ் பண்ணாங்க, சில இடங்கள்லாம் விட்டுட்டாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி கரூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் மனோரான ஒரு பிளேஸில் கொடுத்தாங்க, இது நமக்கு தரல அப்படின்றதுக்கு வந்து அந்த பிளேஸை வந்து எல்லாரும் ஆல் பார்ட்டியில் முடிவு பண்ணி அந்த பிளேஸ் வந்து ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்குது, பிஸ்னஸ் எஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்லி எல்லாரும் ஒரு மனதாக அந்த பிளேஸை ட்ராப் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அந்த மீட்டிங்கில் முடிவு பண்ணதான் இந்த பிளேஸ் தரலாம்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் தான் இந்த பிளேஸ் கொடுத்துருக்காங்க இப்போ ஆஃப்டர் மார்ச் 2025.
நாமக்கல்ல வந்து கிரவுட் அதிகமா இருக்குன்னு நமக்கு தெரியுது சார். நாமக்கல்லை விட கரூர்ல கிரவுட் அதிகமா இருக்கு தெரியுது. 4 மணிக்கு மேல கிரவுட் எக்ஸஸா ஆயிட்டே இருக்கு. நேரம் ஆக ஆக கூட்டம் அதிகமாகும் போது நம்ம முன்னெச்சரிக்கையா அதை வந்து அனுமதி ரத்து கூட பண்ணிருக்கலாம் இல்லையா சார்? ஏற்கனவே பெரம்பலூர்ல நம்ம அந்த மாதிரி ரத்து, பெரம்பலூர்ல நம்ம ஆல்ரெடி ரத்து பண்ணிருக்கோம்.
So final crowd வந்து anywhere between 25 to 30,000 இருக்கலாம். 25,000 to 30,000 இருக்கலாம் ஃபைனல் க்ரௌட்.
நம்ம பெரம்பலூர்ல ரத்து பண்ண மாதிரி நம்ம கரூர்லயே அந்த மாதிரி ஒரு முன்னெச்சரிக்கையா நம்ம ரத்து பண்ணிருக்கலாமே.
போலீஸ் கைட்லைன்ஸை பொறுத்த வரைக்கும் சார், அதாவது ஒருவேளை வந்து இவங்க கைட்லைன்ஸை வந்து மீறுறாங்க, அந்த விதிமுறைகளை மீறுறாங்க அப்படின்னா எந்த நேரத்துலனாலும் இந்த கூட்டத்தை வந்து ரத்து பண்றதுக்கான அதிகாரங்கள் வந்து காவல்துறைக்கு வந்து இருக்கு. அப்ப விதிமுறைகள் மீறப்பட்டிருக்குன்னு சொல்லி காவல்துறை வந்து சொல்றாங்க. ஏன் வந்து அதை ரத்து செய்யறதுக்கான நடவடிக்கை எடுக்கல அந்த டைம்ல?
ஒரு இடத்துல இவ்வளோ வர கூடி வச்சதுக்கப்புறம் ஒருத்தர் தலைவர் வரலன்னா இதோடைய கான்சிக்வன்ஸ் என்னங்கிறது நம்மளால சொல்ல முடியாது, ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. Nobody can predict. இது உலகத்தில் எங்கே நடந்தாலும் சரி, ஒரு முக்கியமான ஒரு லீடர் வர்றாரு, ஒரு செலிபிரிட்டி வர்றாரு, வரும்பொழுது காவல்துறையாக போய் வந்து நாங்கள் தடை பண்ணுறோன்னு சொன்னால் அதோடைய கான்சிக்வன்ஸ் என்ன, நம்ம அது வந்து we cannot really certify what's going to happen. So அந்த ரிஸ்க் நம்ம எடுக்க முடியாது.
அதே மாதிரி போலீஸ் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 500 பீப்புள் ஸ்ட்ரென்த் போட்டிருந்தாங்கன்னா கூட எந்த ஒரு மாநாடு ஆர்கனைஸ் பண்ணாலும் அந்த கட்சிக்காரங்கள் ஆர்கனைசர்ஸ் ஆல்சோ அந்த பொறுப்பு எடுத்துக்குவாங்க. வாலண்டியர்ஸ் போடுவாங்க, அவங்களே வந்து அவங்க ஆட்கள்லாம் ரெகுலேட் பண்ணுறதுக்கு ஆள் போடுவாங்க. ஸோ இனஃப் ஆஃப் வாலண்டியர்ஸ் போட்டிருந்தா கூட இதை அவாய்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இந்த வீடியோவெல்லாம் பார்க்கும்போது எங்க சேனல்ல வந்தது, சோசியல் மீடியாவில் வந்தது வந்து போலீஸ் தரப்புல இருந்து கண்காணிப்பு கேமரா எதுவும் பொருத்தப்பட்டு அது கண்காணிக்கப்பட்டு அந்த காட்சிகள் ஏதாவது.
ரெக்யூர் பண்ணிருக்கோம் சார், ரெக்யூர் பண்ணிருக்கோம்.
அது இன்வெஸ்டிகேஷனில் what ever என்னென்ன பண்ணணுமோ டிஜிட்டல் எவிடன்ஸ் அவங்க கலெக்ட் பண்ணுவாங்க. பட் கண்டிப்பாக
சார், நம்ம நாமக்கல்ல 34 பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க சார். நாமக்கல்ல ஆல்ரெடி நமக்கு காலையில நடந்த மீட்டிங்லேயே 34 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நமக்கு அந்த லிஸ்ட் தெரியுது. அப்போ நிலைமை மோசமாகணும், நம்ம கரூருக்கு நம்ம அலர்ட் ஆயிருக்கலாமே.
நாமக்கல்ல போட்டிருந்த ஸ்ட்ரென்த் வந்து 247.
ஓகே.
அங்கே அஃபெக்ட் ஆனது எல்லாமே ஹீட் ஸ்ட்ரோக்கில். ஏன்னா லாங் ஹவர்ஸ் வெயிட்டிங், காலையில் வெயிட் பண்ணும்பொழுது அந்த வெயில்னால வந்து ஹீட் ஸ்ட்ரோக்கு. கரூரில் போட்ட ஸ்ட்ரென்த் வந்து 500 பேர், அதோட டபுளாக போட்டிருக்காங்க.
பல விஷயங்கள் அந்த வீடியோல,
இல்லை, ஒரு நிமிஷம், அவங்க கேட்டதுக்கு சோஷியல் மீடியாவில் வந்து இந்த மாதிரி தவறான செய்திகளை பரப்புனா என்ன பண்ணுவாங்கன்னு, சோஷியல் மீடியாவில் தவறான செய்திகள் இது பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுக்கப்படும். போலீஸ் வந்து சோஷியல் மீடியா மானிட்டரிங் செல் வச்சிருக்காங்க, அது மூலம் மானிட்டர் பண்ணி தவறான செய்திகள் வந்து பரப்புனாங்கன்னா நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும்.
இந்த வீடியோலயே பல கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்லிருக்கீங்க மேம். மற்றொரு மிக முக்கியமான கேள்வி வந்துட்டு, அவர் பேசிட்டு இருக்கும்போது வந்துட்டு செருப்பு வீசினாங்க ஒண்ணு. அதுக்கப்புறம் வந்து அங்க இருக்கக்கூடிய பப்ளிக் சோசியல் மீடியால வந்ததுதான், கத்தியில வந்து நிறைய பேருடைய சட்டைகளை வந்து கிழிச்சாங்க. அந்த ஆங்கிள் வந்துட்டு எதுவும் விசாரணை வந்து எதுவும்
இன்வெஸ்டிகேஷன் பண்ணதுக்கு அப்புறம் தெரியும். இப்போ ஒன்றும் கிளியராக தெரியும்.
இதெல்லாம் கண்டிப்பா இன்வெஸ்டிகேஷன்ல அவங்க வந்து இருந்ததுன்னா அதை வந்து விசாரிப்பாங்க.
Thank you. No, it's a press briefing. It's not a press interaction. It's a press briefing. Yeah.
Madam, சமூக வலைதளங்கள்ல வந்து அவங்க ஒரு ஃபேக்டர் தான் வெளிப்படுத்துறாங்க. ஆனா கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக செயல்படுறதா நீங்க அரசு
இல்லை, தவறான கருத்து சொன்னா தான் சார். அதை
கருத்துன்றது எப்படி கருத்து சுதந்திரம்?
இல்லை, கருத்து சொல்லட்டும், ரைட்டுங்களா? பட் ஆனால் வந்து இன்ஸ்டிகேட் பண்ணுற மாதிரி தவறான கருத்து சொன்னால் நடவடிக்கை எடுக்கும்.
இன்வெஸ்டிகேஷனே முடியல மேம், எப்படி தவறான கருத்தை நம்ம எடுத்துக்கலாம்? இன்வெஸ்டிகேஷனே முடியல, உண்மை தன்மை முழுமையா தெரியல போது எதை நம்ம தவறான கருத்தா எதை நம்ம கோட் பண்றோம்?
இன்வெஸ்டிகேட் பண்ணி தான் பண்ணுவாங்க, நடவடிக்கை எடுப்பாங்க.
Was there an evacuation plan in place? An evacuation plan in the event of an exigency or emergency, did the police have an evacuation plan?
It is an open road, open on both sides. It is free for the crowd to move wherever they want. It's a state highway with a breadth of 60 feet, which is more than sufficient for people to move out if they wanted to leave. But they didn't want to leave, that's the problem.
They didn't want to leave.
Because they wanted to see the leader, no?
Thiru Bussy Anand, Thiru CTR Nirmalkumar வந்து நீங்க கைது செய்யப்பட போறதா ஒரு தகவல் வருது. அவர்கள் வந்து போலீசார் தேடி வருவதாக ஒரு தகவல் வருது. அது எந்த அளவுக்கு உண்மை சார்? அது
எஃப்ஐஆர் வழக்கு பதிவு செஞ்சு இதை விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. வழக்கினுடைய எவிடன்சஸ் பொறுத்து அவங்க முடிவு எடுப்பாங்க.
நேற்றைய தினம் வந்து கட்சியினுடைய
இன்வெஸ்டிகேஷன்ல ஆஃபீஸ்க்கு என்ன எவிடன்ஸ் கிடைக்குதோ அதை பேஸ் பண்ணி தான் ஃபர்தராக அவங்களுடைய நடவடிக்கைகள் எடுப்பாங்க.
நேற்றைய தினம் ஆதவ் அர்ஜுனா ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அது குறிப்பா நேப்பாளம் அந்த பிரச்சனை இஷ்யூ பத்தி பேச சம்மந்தப்படுத்துறாரு. ஏன்னா அவர் மேலும் இந்த மாதிரி வழக்கு தொடர்பாக
அதுக்கு தேவையான விசாரணைகள் சொல்லி பார்த்து விசாரிக்க பார்க்கணும்.
Okay, thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.